ரொட்டி கூட கிடைக்கக்கூடாது என்பதற்காக பேக்கரிகளை குறிவைத்து குண்டு வீசும் இஸ்ரேல். முழு முற்றுகை என்ற பெயரில் பாலஸ்தீனியர்களுக்கு உணவு, குடிநீர், மின்சாரம், எரிபொருள் கிடைக்க விடாமல் செய்த இஸ்ரேல் தற்போது பாலஸ்தீனியர்களுக்கு நிவாரணம் கிடைக்க தாங்கள் அனுமதித்துள்ளதாக ஊடகங்களிடம் சொல்லி வருகிறது. அதே நேரம் பாலஸ்தீனியர்களுக்கு ரொட்டிகளை தயாரித்து கொடுக்கும் பேக்கரிகளை குறிவைத்து தொடர்ந்து இஸ்ரேல் குண்டு வீசி வருகிறது. யுஎன் ரிலீஃப் ஏஜென்சி அளித்துள்ள தகவலில் இதுவரை பதினோரு பேக்கரிகள் மீது இஸ்ரேல் குண்டு வீசியுள்ளது. காசா சிட்டி, ஜபாலியா, கான் யூனிஸ் பகுதிகளில் செயல்பட்டு வந்த பேக்கரிகள் இதனால் அழிக்கப்பட்டுள்ளன. தற்போது காசா முழுவதும் ஒன்பது பேக்கரிகள் மட்டுமே செயல்பட்டு வருகின்றன. தங்களது குடும்பத்தினருக்கு ரொட்டி வாங்குவதற்காக நீண்ட வரிசையில் காத்திருக்கும் இளைஞர்கள் மீது குண்டு வீசப்படுகிறது. இந்த பேக்கரிகளுக்கு ஐநா உதவி அமைப்புகள்தான் மாவு வழங்கி வருவதாகவும், ஆனால் முழுமையாக ரொட்டிகளை தயாரிக்க போதிய எரிபொருள் வசதி இல்லை என ஐநா உதவி அமைப்பு தெரிவித்துள்ளது.